Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Ram Karthigas diary. எல்லாரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஈவினிங்லேருந்து விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக வந்து சப்பாத்தி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நிறைய பேர் நிறைய மாதிரி மெத்தடில் செய்வாங்க. பட் இந்த மாதிரியும் செய்யும்போது சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். ஃபஸ்ட்டெல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் நிறைய மெத்தடில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய ட்ரை பண்ணி ஃப்ளாப் ஆகிடும். சில நேரம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தூக்கி விசுறுனா அப்படியே அப்பளம் மாதிரி போய் உடையும். அந்த மாதிரியும் சப்பாத்தி போட்ட நாட்கள் என்னோடய லைஃப்பில் இருக்குது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து ஈஸியாகவே வந்து கற்றுக்கிட்டேன். மதியம் வந்து நம்ம வீட்டில் லஞ்சுக்கு வந்து சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தேன். ஸோ குருமா மாதிரி ரெடி பண்ணியிருந்ததுனால நைட்டுக்கும் சேர்த்தே வந்து சப்பாத்தி போட்டு குருமா வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு தான் நைட்டு வந்து சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். ரொம்ப ஈஸி தான். நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ எடுத்துக்கலாம். சுடுதண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அதுக்கப்புறமா நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்தோம் அப்படின்னா சிம்பிளான சப்பாத்திக்கு மாவு வந்து ரெடி. இது வந்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் கிடைக்கும். மாவு வந்து தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். கையோட சப்பாத்தியுமே போட்டு முடிச்சுட்டு குழம்பு வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நைட்டு டின்னர் வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படிங்கிறதுனால காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று அந்த மாதிரி இல்லாமல் மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து என்ன செய்கிறோமோ அதை வச்சு நைட்டு டின்னருக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் செஞ்சுப்பேன். அதுவும் இல்லாமல் ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து டியூஷன் குட்டீஸ் வந்துருவாங்கல்ல, அவங்க கூடயும் நம்ம கரெக்டாக உட்காந்துருக்கணும். அவங்கள டியூஷனில் உட்கார வச்சுக்கிட்டு நம்ம போய் டின்னரில் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவுமே நல்லா இருக்காது இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நைட்டு வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவேன்.
என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி வைக்கிற சிக்கன் குழம்பு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. சில நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவசர அவசரமாக குழம்பு வைப்போம், அன்றைக்கி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சில நாள் வந்து அப்படியே பார்த்து பார்த்து உப்பு காரம் புளி இதெல்லாம் வந்து அப்பப்போ அப்படியே செக் பண்ணிவிட்டு ரொம்ப மைல்டாக வைப்போம். பட் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கொலாப்ஸ் ஆயிரும். இன்றைக்கி வந்து குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கையோட சிப் சிக்கன் சப்பாத்தி வந்துட்டு வச்சு டின்னர் வந்து முடிச்சுட்டு இன்னும் வந்து கொஞ்சம் மளிகை சாமானெல்லாம் ரீஃபில் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. எப்போவுமே நான் வந்து மளிகை சாமான் வாங்குறதை இப்படி தான் வாங்குவேன். ஒன்றாம் தேதி வாங்கணும், அஞ்சாம் தேதி வாங்கணும் அப்படிலாம் வந்து கணக்கு வச்சுக்காம, ஏன்னா நாங்கள் உள்ளே வந்து கேன்டீனில் தான் வாங்குறோம். எனக்கு வந்து என்னைக்கு வந்து பொருளெல்லாம் தீருதோ அந்த பொருளெல்லாம் நான் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, இருபது நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி போய் வாங்கிப்பேன். ஏன்னா இப்போ வெளியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி தான் இருந்தாகணும். பட் நான் வந்து உள்ளேயே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து வாங்கிப்பேன். என்னோட மளிகை சாமான் பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் அவ்வளோக்குள்ளே தான் வரும். ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் வந்து தேவைப்படாது. டின்னர் வந்து முடிச்சதுக்கப்புறமா கையோட குழம்பு வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. குழம்பு மதியம் வச்சுருந்த ரசம்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஹீட் பாடி அப்படிங்கிறதுனால முன் முந்தின நாள் செஞ்சதை மறுநாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்க மாட்டேன். சம்டைம் கொஞ்சம் இல்லை ஏதாவது செய்ய முடியல அப்படின்னா வந்து ஹஸ்பண்ட் அந்த மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. பட் மோஸ்ட்லி நல்லா இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லாதவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத நம்ம எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவே நல்லது. மளிகை சாமான் எடுத்து எல்லாம் ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மதியமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அஞ்சரை பெட்டி வந்து மதியமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து ஓரளவுக்கு நல்ல வெயிலில் வச்சு ட்ரை ஆகிடுச்சு. இந்த அஞ்சரை பெட்டி நான் வந்து மீஷோவில் வந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல் வீட்டில் இருக்கும்போது நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கான லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்குது. பட் இதில் என்ன ஒரு மிஸ்டேக் இப்போ ஆகுது அப்படின்னா ஒரு மாதிரி சுற்றி வந்து துருக்கிற மாதிரி படிய ஆரம்பிக்குது. ஒருவேளை இது இரும்பில் செஞ்சுருக்காங்களா, ஒரு மாதிரி தகரத்தில் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து கரை படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நான் அடுத்த vlogல நான் அதை எப்படி இருக்குன்னு வந்து காட்டுறேன். அதனால வந்து அந்த மேலே அந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடிக்கு மேலே அது ஃபுல்லாமே வந்து ஒரு மாதிரி உரியறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. டின்னர்லாம் முடிச்சுட்டு இந்த சின்ன சின்ன வேலையை மட்டும் கையோட பார்த்துட்டு பால் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பிக் பாஸ் பார்க்க உட்காந்துருவேன்.
சொல்ற வரைக்கும் அதை கழட்டக்கூடாதுல்ல?
கண்டிப்பா சார்.
ஆ, ஓகே, பத்திரமா வச்சுக்கோங்க.
கஸ்டமர் வந்து சவுண்டு தான். அஹ் எல்லாரும் சாப்பிடாம இருக்கோம், பாய்ஸ் கூட போராடிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது எனக்கு பசிச்சது, அதனால நான் ஒரு பனானா சாப்பிட்டேன் அப்படி அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருப்பாங்க சார். அதனால சவுண்டு தான் கஸ்டமர்.
ஸோ எனக்கு ஹெல்ப்பர் வந்து அன்ஷின்னு தோணும், அன்ஷிதா. ஏன்னா வந்து அன்ஷிதா
பார்ப்பேனான்னு கேட்டால் அந்த மாதிரி இல்லை. என்னைக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்போ தான் பார்ப்பேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி பகல் ஃபுல்லாக டியூட்டி பார்த்துட்டு நைட்டு தான் வந்து ஏதாவது உட்காந்து ரிலாக்ஸ்டாக படம் ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்களா. அந்த டைமில் நம்ம போய் எதுக்கு தேவையில்லாமல் அவங்க நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ பார்ப்பேன். பட் இன்னைக்கு வந்து சண்டே, எப்பவும் போல் விஜய் சேதுபதி சார் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்குமே டியூஷன் குட்டீஸ்க்கு வந்து டியூஷன் இருந்தது. எப்போவுமே நான் சண்டே வந்து லீவ் விட்டுருவேன். இப்போ டியூ குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸாம் போயிட்டு இருக்கனால காலையில் ஈவினிங் ரெண்டு நேரமுமே டியூஷன் வச்சுட்டு இருக்கனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அஸ் யூஷுவல் எப்பவும் போல் பிக் பாஸ் பார்த்துட்டு அன்றைக்கி டே வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து மண்டே, அப்படியே மறுநாள் காலையில் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்று வச்சிருந்த குழம்பு வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. கொஞ்சமாக மாவு, ராகி மாவு இருந்தது. ஸோ தோசை ஊற்றி மேனேஜ் பண்ணிக்கலாம். குழம்பு இருந்தது. ஸோ அப்படியே காலையிலேயே முடிச்சிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி திங்கக்கிழமை வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் சிக்கன் குழம்பு வச்சு தான் சாப்பிட்டோம். குழம்பு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுமே கொஞ்சம் மீதம் இருந்தது. சரி இதுக்கு மேலே வந்து பழசு வச்சு யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு மிச்ச குழம்பு ஏதாவது இருந்தது அப்படின்னா கீழே தான் வந்து போட்டுருவோம். நம்ம சில நேரம் வந்து பார்க்குறோம் காசு போயிடும், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம் அப்படின்னு. ஆனால் காசு ஒரு பக்கம் போகுதோ இல்லையோ, நம்ம உடம்பு வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதனால வந்து மோஸ்ட்லி இப்போல்லாம் வந்து நான் பழசு வந்து அவ்வளோக்கா வச்சு சாப்பிட்றதில்ல. காசு தானே பரவாயில்ல, அப்புறம் என்ன பண்ண முடியும், நமக்கு அதையும் தாண்டி உடம்பு தான் முக்கியம். ஏன்னா ஒரு ஏஜை நம்ம கிராஸ் பண்ணும்போது நம்ம ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நம்ம உடம்பு நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கும், என்ன சாப்பிட்டாலும் டைஜஷன் பண்ணிக்கும். ஆனால் ஒரு ஏஜை கிராஸ் பண்ணும்போது அதுக்கு தேவையானதை மட்டும் நம்ம சரியாக கொடுக்கல, ஒருவேளை அதுக்கு பிடிக்காததை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக நம்மளை வச்சு செஞ்சிரும். இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக எனக்கு நிறைய இஷ்யூ அந்த மாதிரி நடந்தது. ஸோ அதனால் அது டாக்டர்கிட்ட நிறைய பேசினது, நான் நிறைய போய் தெரிஞ்சுக்கிட்டது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம பழைய விஷயங்கள் நிறைய சாப்பிடக்கூடாது, அது வந்து உடம்புல வந்து பித்தத்தை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு வந்து எனக்கு டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே என்னமோ தெரியல, எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் வந்து பித்தம் உடம்பு தான். அதனால வந்து பழசெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வந்து குறைச்சிறது. கொஞ்சம் சில நேரம் வந்து அளவு வந்து கரெக்டாக போட்டுருவோம், பத்தலைனா கூட பரவாயில்ல இருக்கட்டும், அதிகமாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிறேன். ஸோ அதெல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன வேலைகள் மட்டும் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு கையோட ஈவினிங் வந்து இட்லி தோசை மாவு வந்து அரிசி வந்து ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஊற போட்டுட்ருக்கேன். இப்போவுமே வந்து எனக்கு டாக்டர் வந்து அதான் சொன்னாங்க, எனக்கு வந்து கொஞ்சம் பித்தம் அதிகமாகி அதுக்கும் ஒரு இஷ்யூ வந்து டாக்டர் ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது அதான் சொன்னாங்க.
முடிஞ்ச வரைக்கும் இட்லி தோசை வந்து ரொம்ப புளிக்க வச்சு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி. இட்லி தோசைக்கு வந்து நீங்கள் ஊற போட்டு மாவு அரைச்சி வச்சு சாப்பிட்டோன்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாள், அதுக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப வந்து புளிக்க வச்சு சாப்பிட வேண்டாம்.
இருந்தாங்க.
அதுவுமே உடம்புல வந்து பித்தத்தை வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஏஜை கிராஸ் பண்ணும்போது நம்ம தான் நம்ம உடம்ப பார்த்துக்கணும். நான் பழைய மாதிரி தான் இருப்பேன், நீ தான் வந்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சிரும். இப்போவுமே இட்லி தோசை வந்து அதிகமாக மோஸ்ட்லி ஹஸ்பண்ட்காக மட்டும்தான் நான் வந்து போடுறேன். நான் வந்து இட்லி தோசை சாப்பிட்றதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், சரி குறைச்சிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரேர் தான், வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். அதுவுமே மாவாட்டி அந்த ரெண்டு நாள் தான். அதுக்கப்புறமா முடிஞ்ச வரைக்கும் இப்போலாம் வந்து பிளான் பண்ணிக்கிறது, கம்பங்கூழ், ராகி கூழ். அதுவும் இல்லாமல் ஒரு ஏஜை கிராஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறாங்க. Vitamin D three, vitamin B twelve இந்த காம்ப்ளெக்ஸ்லாம் நம்ம அதிகமாகும் போது உடம்புல நிறைய டெபிசிட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப முத்தாமல் நமக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்காம இருக்கும். நம்ம வந்து நிறைய நினைக்கிறோம், காசு போட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு இல்லை, நமக்கு வந்து இப்போதைக்கு பொருளாதார சூழ்நிலை இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே போய் நம்ம ஆயிரக்கணக்கில் தூக்கி கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியான விஷயத்த சாப்பிட்டுட்டு நம்ம உடம்ப பார்த்துக்கிறது எவ்வளவோ பெட்டர். காசு ஒரு பக்கம் செலவு பண்ணுறது இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்புல ஊசி போடுறது, குளுக்கோஸ் போடுறது, இதெல்லாம் வந்து அந்த வலி வேதனையை யார் தாங்கிறது நம்ம தானே. அதுக்கு வந்து எவ்வளவோ நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கொடுக்காம நம்ம உடம்ப பார்த்துக்கிறது எவ்வளவோ பெட்டர். இதெல்லாம் நான் இப்போ ரீசெண்ட் டேஸாக என்னோட லைஃப்பில் நடந்ததுனால நான் இவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறேன். கொஞ்சம் துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் லோட் பண்ண வேண்டியது இருந்தது, அதெல்லாம் லோட் பண்ணி முடிச்சுட்டு கையோட அடுத்து குக்கிங்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த விளாக் வந்து அப்படியே செவ்வாய்க்கிழமை எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் வந்து வெத்தலை தீபம் போடணும். அதனால நேற்று ஈவினிங்கே வீடெல்லாம் மாப் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா நேற்று மண்டே காலையிலே வந்து சிக்கன் குழம்பு முடிச்சிட்டோம் இல்லையா, காலையிலே முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் நம்மளும் தலை குளிச்சுட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து என்னோட ஷெட்யூலை இப்படி தான் பிளான் பண்ணிக்குவேன். மோஸ்ட்லி டியூஷன் குட்டீஸ் வர்றதுக்குள்ளே வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு டியூஷன் குட்டீஸ் வந்தாங்கன்னா அவங்க கூட படிக்க வச்சுட்டு, ஏன்னா சம்டைம் எக்ஸாம் ஒரு சிலருக்கு வந்து எக்ஸாம் இருக்கும், ஒரு சிலருக்கு எக்ஸாம் இருக்காது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷெட்யூல் போட்டுட்டு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணிக்குவேன். ஸோ எக்ஸாம் இருந்ததுன்னா ஒன்பது மணி வரைக்கும் உட்கார வச்சிருக்கணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு நைட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் வீட்டு வேலைகள்லாம் அதிகமாக இல்லாத மாதிரி தான் வந்து பார்த்துக்குவேன். ஸோ எப்பவும் போல் இன்றைக்கி வந்து நைட்டு தான் வந்து வீட்டில் வந்து தீபம் போட்டேன். நைட்டு எட்டு டு ஒன்பது தான் வந்து நான் தீபம் போட்டேன். பகலே போட்டுடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். பட் பகலில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வர்றதுக்கு இல்லை, அதுக்கு மேலே லேட்டாக தான் வந்தாங்க. சரி இன்றைக்கி ஓகே நைட்டே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு எட்டு டு ஒன்பது தான் வந்து தீபம் போட்டுட்டு எப்பவும் போல் வேல்மாறல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி நல்லா சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணேன். நிறைய எனக்கே வந்து ஸ்டார்டிங்கில் நான் முருகனை கும்பிட ஆரம்பிச்சோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. நான் ஏன்டா உன்னை கும்பிட்டேன், என்னை உன்னை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு மைண்டில் தோண ஆரம்பிச்சது. ஆனாலும் விடாமல் நான் முருகனை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நானே கைவிட்டாலும் அவன் வந்து என்னை விட மாட்டான். அந்த அளவுக்கு முருகன் வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டாங்க. அப்படிதான் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து வெத்தலை தீபம் போட்டு இன்னைக்கு நாளை வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னாங்களாம். சரி அந்த கேப்பில் சட்னிக்கு மட்டும் வதக்கி வச்சிடலாம் அப்படின்னு சட்னிக்கு மட்டும் வதக்கி வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஈஸி தான், யூஷுவல் எப்பவும் போல தான். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, இஞ்சி, பூண்டு நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்பிளான சட்னி ரெடி. நம்ம வீட்டில் மோஸ்ட்லி வந்து பகல் காலையில் எந்த நேரமாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ரெசிபிஸ் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து பித்தம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இப்போல்லாம் பச்சை மிளகா வந்து யூஸ் பண்ணுறதை நல்லாவே குறைச்சிக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பதிலாக வரமிளகா அப்படி தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. கொஞ்சம் நம்ம உடம்பு நல்லாகிற வரைக்கும் டாக்டர் சொல்ல மாதிரிலாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய இஷ்யூ வந்து நமக்கு வந்து வராது. சட்னி வந்து வதங்கி முடிச்சதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டுட்டு டின்னர் வந்து கம்ப்ளீட் பண்ணோம். நைட்டு டின்னருக்கு தோசை தான். ஸோ சண்டே, மண்டே, டியூஸ்டே இந்த மூணு நாளும் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.